ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆவடி முத்து பிரியா ப்ரமோட்டர்ஸ்லேருந்து பேசுகிறேன். இது வந்து ஒரு காலி இடம் பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆவடி அடுத்த பட்டாபிராம், பட்டாபிராம்லேருந்து நெமிலிச்சேரி, நெமிலிச்சேரியில் தான் ஒரு காலி இடம் தான் இருக்கு பாருங்கள். எட்நூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு, எட்நூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு சேம்டி அப்ரூவ்டு. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கு பாருங்கள். இந்த வீட்டு பக்கத்தில் அப்படியே அந்த அளவு பாருங்கள். ஃப்ளாட் நம்பர் ஆறு ஆறு கரெக்டாக நல்ல ஸ்கொயர், நல்ல அளவு, நல்ல வீடு கட்டி நல்ல வீடு கட்டலாம் பார்த்தா நல்ல ஃப்ரண்டேஜ் சின்னதாக. ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ரேட்டு. சிஎம்டி அப்ரூவ் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பாருங்கள். நல்ல வீடுங்க மத்தியில் இந்த வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள். நல்ல வீடுங்க, அந்த பாருங்கள் வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம Jaya school, Nemilichery Jaya school back side இருக்குது. தண்ணி நல்லாயிருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும், நல்ல ஏரியா, நல்லா காம்பவுண்ட், ஃபுல் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. நல்ல ஏரியா பாருங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்க ஜெயா ஸ்கூல், ஜெயா காலேஜ் அந்த இருக்கு பாருங்கள். ஜெயா காலேஜ், அதுக்கடுத்து இந்த பக்கம் ஜெயா ஸ்கூலு. எல்லாம் நல்ல ஸ்கூலு காலேஜு அப்படின்ற இடத்துல இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு பாருங்கள். ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா நானூறுரூவா சொல்கிறாங்க, பேசலாம் பாருங்கள். நல்லா சூப்பர் ஏரியா, நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்ல வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா நகர் பேர் பிருந்தாவனம் கார்டன், பிருந்தாவன் கார்டன். இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா சொல்கிறாங்க, பேசலாம். எட்நூற்றி பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட்டு எட்நூற்றி பதினஞ்சு சொல்லியிருந்தேன், சாரி, எட்நூற்றி பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டு. சிஎம்டி அப்ரூவ்டு, லோனுக்கு போகலாம் பாருங்கள். கரெக்டாக ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர். ரே நெமிலிச்சேரி, இந்த நெமிலிச்சேரி திருநன்னூர் ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது பார்த்துங்க. நல்ல லேண்டு பாருங்கள்.